அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. எந்த விஷயத்தையுமே எளிதில் கோவப்படாமல் சூழ்நிலையை அறிந்து செயல்படக்கூடியவங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி பேசினா அது கரெக்டாக அமையும், எப்படி நடந்துக்கிட்டால் அந்த பிரச்சனை சுமூகமாக முடியும் அப்படிங்கிறத அறிந்து உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா வில், அது மாதிரி தான் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சால் அது கரெக்டாக முடியும் அப்படிங்கிறத ரொம்ப உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க இயல்பாகவே பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தாராள மனப்பான்மை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொண்டு செய்கிறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட, ரொம்ப திறமசாலியும் கூட. இந்த தனுசு ராசி அன்பர்கள் சேமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா தேனீக்களை போல் சேமிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. செலவழிப்பதை பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தை போல் செலவழிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய மனதில் எது சரின்னு படுதோ அதை தான் அதிகம் செய்வாங்க. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் சரி அதை அதிகமாக ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களுடைய மனதில் என்ன கரெக்டுன்னு படுதோ அதை தான் முக்கால்வாசி செய்யக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இதில் இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயெல்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியனும் புதன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு வன்மை, உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு பலன் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டபடி செயல்களை கரெக்டாக நகர்த்துவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வர்த்தகம்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க போது உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படக்கூடிய ஒரு நாட்கள் வருகின்ற 7 நாட்களும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். பணம் வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். பலரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. முக்கியமாக உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடன் பணிபுரிகிற பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட நீங்கள் துணிஞ்சு இந்த டைமு செயல்படுத்துவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு முடிய இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த டைமும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த அந்த பழைய பணம் இந்த டைமும் வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் கூட ரொம்ப அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, பிணக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட இந்த டைம் ரொம்ப அன்பாக பேசுவீங்க. அவங்களும் உங்ககிட்ட அன்பாக பேசுவாங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையினால கொஞ்சம் செலவு அதிகமாகும். அதனால் கொஞ்சம் மனக்குழப்பமும் ஒரு மனப்பதட்டமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்பத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துணிச்சலாக எல்லா விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு, ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய பயணம் இந்த டைம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு சில ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற 7 நாட்களுமே உங்களுடைய திறமை, உங்களுடைய துணிவு, உங்களுடைய தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. அதனால வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகிறாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க போகிறாங்க. கஷ்டமான பாடங்களை கூட ரொம்ப எளிமையாக படித்து முடிச்சிடுவீங்க.
அதனால் மற்ற மாணவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவபெருமான தினமுமே 11 முறை வலம் வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் இருக்கிற அந்த குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதிலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். பண கஷ்டமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அருகில் ஏதாவது சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா தினமுமே ஒரு நாளைக்கு 11 முறை வலம் வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா அது பிரயோஜனமே இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு வியாழக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிப்பதனால வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறார். நெருக்கடியை எல்லாத்தையும் படிப்படியாக குறைப்பார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு அவருடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. சம்பாதித்த பணத்தை புதிதாக எதுலையாவது முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுடைய சாதுர்த்தியமான பேச்சாற்றல் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு வாங்குவதற்கான யோகமோ அல்லது ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுடைய சுற்றமும் உங்களுடைய நட்பும் இந்த டைமுக்கு உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகிறாங்க. உங்களுடைய வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த டைம் நடைபெறும். இருந்தாலும் மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் தலையிட்டாலும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் நீங்கள் அதை வெற்றி காண்பீங்க.
அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு இல்லம் கட்டுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புது வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.